ஓம் சாந்தி. अब लगन की अग्नि को प्रज्वलित कर योग को ज्वाला रूप बनाओ. இப்போது ஈடுபாட்டின் அக்னியை தீவிரமாக்கி யோகத்தை ஜுவாலை ரூபமாக ஆக்குங்கள். इस कलयुगी तमोप्रधान जड़जड़ीभूत पुराने वृक्ष को भस्म करने के लिए संगठित रूप में फुल फोर्स से योग ज्वाला प्रज्वलित करो। लेकिन ऐसी ज्वाला स्वरूप की याद तब रहेगी जब याद का लिंक सदा जुटा रहेगा. இந்த கலியுக தமோபிரதான அழுகி போகும் நிலையில் இருக்கும் பழைய மரத்தினை பஸ்மமாக்குவதற்காக குழுவான ரூபத்தில் முழு விசையோடு யோகத்தின் ஜுவாலையை கொழுந்துவிட்டு எரியச் செய்யுங்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஜுவாலை சொரூபமான நினைவு எப்போது இருக்கும் என்றால், உங்களை நினைவின் தொடர்பு சதா தந்தையோடு இணைந்திருந்தால்தான். अगर बार बार लिंक टूटता है तो उसे जोड़ने में समय भी लगता, मेहनत भी लगती और शक्तिशाली के बजाय कमज़ोर हो जाते हो. ஒருவேளை மீண்டும் மீண்டும் தொடர்பு துண்டிக்கப்படுகிறது என்றால் அதனை இணைப்பதற்கே மீண்டும் நேரம் பிடிக்கிறது, உழைப்பும் தேவைப்படுகிறது. மேலும் சக்திசாலியாக இருப்பதற்கு பதிலாக பலவீனமாக ஆகிவிடுகிறீர்கள். ஓம் சாந்தி.